Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு, ஆஃபீஸ் போகிற ஹஸ்பண்டுங்களுக்கு தேவையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோனாக்கா அவங்க கிளம்புற நேரத்தில் டக்குன்னு ஒரு தோசையோ இட்லியோ சப்பாத்தியோ ஏதாவது ரெடி பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாலே போதும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு இது ருசியாக இருக்கும். அதே போல் இதை நம்ம செஞ்சு வச்சுட்டு ஒரு 1 வீக் ஆனாலும் இது கெட்டு போகாது. ஏன்னா நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அதே போல் இதை செய்கிறதுக்கு 2 கிலோ அளவு தக்காளி வேணும். தக்காளி சீசன் தான் இது. அந்த டைமில் இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வெந்தயத்தையும் கடுகையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் நான் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா பொரிய ஆரம்பிக்கும், நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வெந்தயத்தை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. தெரியுதான்னு என்ன தெரியல உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வெடித்து நல்லா கம கமன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். கடுகு நல்லா வெடித்தாதான் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு வெடிக்க ஆரம்பிக்கக்குள்ளேயே நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வதக்கக்குள்ளே அடுப்பு குறைச்சே இருக்கணும். அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க. அடுப்பு ஹையில் வச்சிங்கனாக்கா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இது ரெண்டும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் நான் ஒரு 250 கிராம் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த தொக்குக்கு மெயினானதே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யக்குள்ளே தான் கெட்டு போகாது. ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் நார்மலான எண்ணெய் யூஸ் பண்ணிங்கனாக்கா, கோல்டு வின்னர் அந்த மாதிரி எண்ணெய்லாம் யூஸ் பண்ணிங்கனாக்கா ஒரு நாள்லேருந்து 2 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் வச்சு யூஸ் பண்ணிங்கனாக்கா 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நுர வர ஆரம்பிக்கும். நல்லா ஹீட் ஆகிட்டு நல்லெண்ணெய் மட்டும் அப்படி தான் நுர வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு கடுகலப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2லேருந்து ஒரு 3 கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3 பூண்டை எடுத்து தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு ரொம்ப அதிகம் வதக்க விட்டுறாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பூண்டு சீக்கிரமாக வதங்கிடும். பூண்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து சுத்தம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மெயினானது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்கக்குள்ளே. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பை ஹையில் வச்சிடாதீங்க, ஏன்னா வெங்காயத்தை நம்ம அரைச்சி சேர்க்குறோம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தக்காளி இப்படி சேர்க்க பிடிக்கலனாக்கா நீங்கள் அரைச்ச மாதிரி கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி சேர்த்தா தான் பிடிக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி சேர்க்குறேன். எனக்கு இந்த மாதிரி தக்காளியே தெரியக்கூடாது அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கனாக்கா தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சா போல் சேர்த்துக்குங்க. அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இதுக்கு ரொம்ப பொறுமை தேவை. இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கிண்டிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பு ஹையில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியே சேர்க்கல. தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்திருக்கு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். தக்காளி தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கட்டியாக வரணும். நல்லா சுண்டி வரட்டும். இப்போது பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லா சுண்டி இருக்குது. கொஞ்சம் தண்ணி கூட இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், ஒரு 80% நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சதை நல்லா பொடி பண்ணாப்புல சேர்த்துக்கலாம். வெந்தயத்தையும் கடுகையும் சேர்த்துட்டு இப்போ தொக்கோட கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் தூளும், தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் உங்கள் காரம் எவ்வளவோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்குங்க. இந்த காரமே இது கரெக்டாக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. இந்த மசாலா ஐட்டம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பை ஹையில் வைக்காதீங்க, மசாலா கரிஞ்சு போயிடும், டேஸ்ட் சுத்தமாக நல்லா இருக்காது. மசாலா ஐட்டம் சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சோனாக்கா சைடில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தக்காளி தொக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். வெந்தய பொடி கடுகுலாம் அரைச்சி சேர்த்தேன் இல்லைங்களா, அப்போயே வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். வாசனை வர ஆரம்பிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போல் சைடில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போது பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு காரம் கரெக்டாக இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நம்மளோட தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாசனையும் நல்லா கம கமன் வர ஆரம்பிச்சிடுச்சு. கலரும் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி தொக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணாப்புல அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்மளோட தக்காளி தொக்கு நல்லா கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். நான் மாத கணக்கில் யூஸ் பண்ணணுன்னாக்கா நீங்கள் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறதுனால அது தேவையில்லைன்னு நினைக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சுட சுட 2 தோசை ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்ச தக்காளி தொக்கு கொஞ்சம் வச்சு ஒரு 2 கரண்டிலேருந்து ஒரு 3 கரண்டி வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். அப்படியே நீங்கள் சாப்பிடக்குள்ளே கடகடன்னு போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.